வணக்கம், pallavan exports Shankar பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்து கால் பண்ணி பேசினாருங்க. அவர் வந்து புதுசாக export பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறாரு. அவர் என்ன கேட்டார்னா, சார் நான் வந்து ஒரு merchant exporter தான், நான் இன்னும் ப்ராடக்ட் கூட டிசைட் பண்ணல. லைக் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் பண்ணுறதா, இல்லை ஸ்பைசஸ் பண்ணுறதா, இல்லை மிஷினரிஸ் பண்ணுறதா, இல்லை காயர் வித் மாதிரி ஏதாவது பண்ணுறதா இன்னும் டிசைட் கூட பண்ணல நான். ஆனால் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் இருக்குது, அதை மட்டும் கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். என்ன சொன்னார்னா, நான் வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டராக இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையிறேன் சார். நான் வந்து மேனுஃபேக்சரே கிடையாது, நான் வாங்கி தான் கொடுக்க போகிறேன். ஆல்ரெடி மேனுஃபேக்சர்ஸ் வந்து export பண்ணிருப்பாங்கல்ல. உதாரணமாக நான் நாமக்கல்லேருந்து முட்டை வாங்கி export பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க சார். ஆல்ரெடி நாமக்கல்லில் முட்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுற எத்தனையோ ஃபார்ம் வச்சுக்கிற மேனுஃபேக்சர்ஸ் இருக்காங்க, அவங்க எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க. அவங்க கொடுக்குற ப்ரைஸ் என்னால் கொடுக்க முடியாதுல்ல, அந்த காம்படிஷன் நான் தோற்று போய்டுவேனே, எப்படி சார் எனக்கு ஆர்டர் கிடைக்குன்னு சொல்லி கேட்டார். அந்த சப்ஸ்கிரைபருக்கு நான் என்ன பதில் சொன்னேன் அப்படிங்கிறத உங்களுக்கும் இந்த யூடியூப் மூலமாக ஷேர் பண்ணால் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அவர் வந்து ஒரு export பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாரு. நாமக்கல்லேருந்து முட்டை வாங்கி export பண்ணான்னு வச்சுங்களேன். உதாரணமாக முட்டைக்கு வந்து கத்தார் மாதிரி நாடுகளில் நிறைய சந்தை வாய்ப்பு இருக்குது, அது நமக்கே தெரியும். இப்போ வந்து ரஷ்யா கூட என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, நாமக்கல்லேருந்து முட்டை import பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குங்க. கூடிய விரைவில் ரஷ்யாவும் நாமக்கல்ல நோக்கி படையெடுப்பாங்க. இப்போ விஷயத்துக்கு வரேங்க. உதாரணமாக கத்தார்லேயோ இல்லை ரஷ்யாவிலையோ இல்லை ஏதாவது அரபு நாடுலேயோ ஒரு பையர் இருக்காங்க. அவங்க வந்து இந்தியாவிலேருந்து முட்டை மட்டும் இல்லைங்க, frozen chicken, ஃப்ரோசன் பீப், அதாவது மாட்டுக்கறி, இதெல்லாம் சேர்த்து import பண்ணணும்னு பிளான் பண்ணுறான்னு வச்சுங்க. அவங்க நாமக்கல்ல இருக்கிற மேனுஃபேக்சர் இருக்காங்க இல்லைங்களா, ஃபார்ம் வச்சுருக்காங்களா, அவங்க வந்து வெப்சைட்டில் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுறாங்க. சார் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிக்கன் வேணும், frozen chicken வேணும், அப்புறம் பீஃப் வேணும், அதுக்கப்புறம் எக் வேணும், இதுக்கெல்லாம் ஒரு கொட்டேஷன் கொடுங்கண்ணா. நம்ம ஃபார்ம் வச்சுக்கிற மேனுஃபேக்சர் exporter என்ன சொல்லுவார் தெரியுங்களா? சார் நாங்கள் வந்து எக்கு மட்டும் தான் சார் டீல் பண்ணுறோம், நாங்கள் ஃப்ரோசன் பீப் இல்லை frozen chicken டீல் பண்ணலன்னு தான் சொல்லுவாங்க. ஏன் தெரியுங்களா? அவங்க இருக்கிற வேலையை விட்டுட்டு, அதாவது மேனுஃபேக்சரிங் பண்ணி இந்தியா ஃபுல்லாகவும் அவங்க சேல்ஸ் பண்ணுவாங்க, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் சேல்ஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து ஃப்ரோசன் சிக்கனையும் ஃப்ரோசன் பீப்பையும் தேடி அலைய முடியாது, அதுக்கான சர்டிஃபிகேஷனையும் தேடி அலைய முடியாது. இங்கே தாங்க ஒரு merchant exporter தேவைப்படுறாரு. அதுவே merchant exporter என்ன தெரியுமா பண்ணுவார்? மூணுத்துக்குமே கொட்டேஷன் கொடுப்பாரு, மூணுத்தையுமே சோர்ஸ் பண்ணி export பண்ணுவார். இன்னும் கூட புரிய முடியாது சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் பண்ணலான்ட்டு வரீங்க, உங்ககிட்ட வந்து ரைஸ் ஆர்டர் வருது, உங்கள் பையர் வந்து ஏதோ ஒரு கண்ட்ரிலேருந்து உங்களுக்கு ஆர்டர் தரான்னு வச்சுங்க. சார் ஒரு பதினஞ்சு டன் மட்டும் போதும் ரைஸு, மிச்சத்துக்கு வந்து ஏதாவது ஸ்பைசஸ் போட்டு விடுங்க. உதாரணமாக வந்து நார்த் இந்தியாவில் கிடைக்கும் இல்லைங்களா, இந்த கடுகு, சீரகம், வெந்தயம், இது மாதிரி மளிகை ஐட்டங்களை போடுங்க, இன்னொரு பக்கம் ஸ்பைசஸை போடுங்க, இன்னொரு பக்கம் வேறு ஏதாவது ஐட்டங்களை போடுங்கன்னு கலந்து கட்டி கொடுப்பார் ஆர்டர். அப்போது ஒரு merchant exporter எல்லா இடத்துலையும் சோர்ஸ் பண்ணி கொடுப்பார். புரியுதுங்களா?
அதுவே வந்து ஒரு ரைஸ் மில் வச்சுக்கிற ரைஸ் மில் ஓனர் இருப்பார், அவங்க எக்ஸ்போர்ட்டும் பண்ணுவாங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சார் நாங்கள் வந்து பொன்னி அரிசி, இட்லி அரிசி, பச்சை அரிசி இதெல்லாம் தான் எங்கள் மில்லில் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், நாங்கள் அதை மட்டும் தான் சார் டீல் பண்ணுறோம் அப்படிம்பாங்க. ஆனால் ஒரு மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டர் என்ன பண்ணுவார், மதுரை மாதிரியான ஒரு ஊரில் இருக்கிற மில்லில் ரைஸும் வாங்குவார். நார்த் இந்தியாவில் எங்கேயோ ஒரு மூலையிலேருந்து கடுகு சீரகம் வெந்தயத்தையும் வாங்குவார். இந்த பக்கம் கேரளாவிலேருந்து ஸ்பைசஸையும் வாங்குவார், ஏலக்காய் மிளகு இது மாதிரியான ஸ்பைஸையும் வாங்குவார். எல்லாத்தையும் கலந்து கட்டி ஒரே ஷிப்மெண்ட்டை அனுப்புவார். ஸோ மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டரோட ரோல் வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னும் கூட புரியும்படியாக சொல்லணும்னா, நீங்கள் வந்து ஒரு வெஜிடபிள் எக்ஸ்போர்ட்டராக உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன். அதாவது ஊட்டிலையும் வந்து வெஜிடபிள் எக்ஸ்போர்ட் இருப்பாங்க, ஒசூர்லேயும் இருப்பாங்க, ஒட்டன்சத்திரத்துலேயும் இருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வெங்காயம், தக்காளி இது மாதிரி வந்து வரிசையாக கத்திரிக்காய், முருங்காய், எவ்வளோ காய்கறி இருக்குது எல்லாத்தையும் கலந்து கட்டி கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் யார் தெரியுமா இதை கரெக்டாக பண்ணுவார்? ஒட்டன்சத்திரத்தில் இருந்து தான் கரெக்டாக பண்ணுவார். ஏன் சொல்லுங்கள்? அந்த ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு வந்து நாசிக்லேருந்து வெங்காயம் வரும், ஊட்டிலேருந்து பீட்ரூட்டு, கேரட்டு, தக்காளி எல்லாம் வரும், ஒசூர்லேருந்து முட்டைக்கோஸ் மாதிரியான காய்கறிகள் எல்லாமே அங்கே வரும். அவருக்கு எல்லாமே கிடைக்கும். அவர் ஈஸியாக என்ன பண்ணுவார், அங்கே ப்ரொக்யூர் பண்ணி கிரேடிங் பண்ணி கொச்சின் வழியாக ஈஸியாக ஷிப்மெண்ட் பண்ணிடுவார். அதே ஊட்டியில் வந்து ஒரு எக்ஸ்போர்ட்காரன்னு வச்சிங்களேன், அவருக்கு வந்து வெங்காயம் கிடைக்காது. நாசிக்லேருந்து ஊட்டிக்கு வந்து அவர் என்றைக்கு வந்து அந்த வெங்காயத்தை வந்து வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அப்போ அவரால் அதை பண்ண முடியாது. அவர் சொல்லுவார், சார் ஊட்டியில் இருக்கேன் சார் நான், எனக்கு வந்து கேரட் நல்லா பண்ண முடியும் சார், பீட்ரூட் பண்ண முடியும் சார், இப்படி தான் வருவாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி ஒசூரில் இருக்கணும் அப்படி தான், கிழங்கு வகைகள் மற்ற காய்கறிகள் அங்கே விளையும் இல்லைங்களா, அதை மட்டும் தான் சார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டருக்கு எப்போவுமே வந்து ஒரு வாய்ப்பு இருக்குங்க. மேனுஃபேக்சர்கிட்ட எப்போ போவாங்க அப்படின்னா, மொனோபொலியாக ஒரு ப்ராடக்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாம்பே டையிங்னு வச்சிங்களேன், பாம்பே டையிங் சூட் இருக்குன்னா பாம்பே டையிங் பிராண்டில் போய் வாங்கணும் அப்படின்னா அவங்க அதை மட்டும் தான் வாங்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மற்ற ஐட்டங்கள்லாம் இருக்குல்ல, உதாரணத்துக்கு வந்து அனில் சேமியா இருக்குது, அதுக்கப்புறம் சக்தி மசாலா இருக்குது, ஆச்சி இருக்குது, அந்த பிராண்டு மட்டுமே import பண்ணுறாங்க அப்படின்னா அதை மட்டும்தான் வந்து வாங்குவாங்க. ஆனால் அப்படி யாரும் பண்ணுறது இல்லைங்க. பெரும்பாலும் இந்த கொரோனாவுக்கு அப்புறம், அதாவது ஃப்ரைட் சார்ஜஸ்லாம் ஏறி போனதுக்கப்புறம் சிங்கிள் ப்ராடக்ட் பண்ணுற இம்போர்ட்டர்ஸ் எல்லாமே, அதாவது சவுதி அரேபியா பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்லி காடமம் ஏலக்காய் மட்டும்தான் import பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து அதுவே ஒரு கண்டெய்னர் போகும், இல்லை வந்து ஏரில் வந்து ஒரு டன் ரெண்டு டன் அந்த மாதிரி போகும். அவங்க கூட என்ன பண்ணாங்க, ஃப்ரைட் சார்ஜஸ்லாம் அதிகமானதுக்கப்புறம் மல்டி ப்ராடக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதாவது ஒரே கண்டெய்னரில் ஸ்பைசஸும் இருக்கும், ரைஸும் இருக்கும், பருப்பு ஐட்டங்களும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மினி சூப்பர் மார்க்கெட்டே உள்ளே போயிட்டுருக்குன்னு வச்சிங்களேன். ஸோ அதனால் மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டருக்கு எப்போவுமே வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.